Hi friends, Mumbai Indians அணிக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கும் இடையே நடந்த போட்டி தான் வந்து முதல் வெற்றியை வந்து வாங்கியிருக்காங்க. ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. மும்பை அணியில் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங்கில் வந்து ஆரம்பத்தில் Rohit சர்மா அதிரடியாக விளையாண்டுருப்பார். முப்பத்தி மூணு பால் பிடிச்சி நாற்பத்தி எட்டு ரன்கள், எட்டு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். டீகாக்கு, Rohit சர்மா, சூரியகுமார் யாதவ், Yuvrj சிங் இவங்க நாலு பேரும் வந்து அவுட் ஆன பிறகு அடுத்து வந்து நிலைச்சு நின்று விளையாடக்கூடிய பொலார்டு மற்றும் குருணால் பாண்டியா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்திருப்பாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மும்பையுடைய ரன் ரேட் வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு வந்து வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் வந்து Mumbai Indians அணியை வந்து தூக்கி நிப்பாட்டினது தான் வந்து Hardik Pandya. பதினாலு பால் பிடிச்சி முப்பத்தி ரெண்டு ரன்கள், ரெண்டு ஃபோர் அடிச்சிருப்பாரு, மூணு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அதுலேயும் வந்து சிராஜ் ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐந்து மீட்டருக்கு வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. ஆடுகளத்தை விட்டு அந்த சிக்ஸ் வந்து வெளியில் போயிருக்கும். ஸோ கடைசி சமயத்தில் பாண்டியா தான் வந்து கை கொடுத்திருப்பாரு. அதன் பிறகு விளையாண்ட பெங்களூர் அணியில் வந்து விராட் கோலி மற்றும் ஏபிடி இவங்க ரெண்டு பேரும் வந்து போராடினாலுமே கூட நூற்றி எண்பத்தி ஓரு ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. மும்பை சூப்பராக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. மும்பையினுடைய வெற்றிக்கு பிறகு வந்து Rohit சர்மா வந்து பேசியிருப்பார். அதில் வந்து வெற்றிக்கு வந்து முக்கியமான ஒரு மூணு பேர் வந்து காரணம் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். பும்ரா மற்றும் மலிங்கா இவங்க ரெண்டு பேரும் வந்து டெத் ஓவர்ஸில் வந்து சூப்பராக பால் போட்டாங்க. இருந்தாலும் இவங்களையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா Hardik Pandya தான் Mumbai Indians அணியோட வெற்றிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். பாண்டியா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியை வந்து நாங்கள் வந்து கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க முடியாது. ஏன்னா வந்து எங்களோட ரன் ரேட் வந்து அந்தளவுக்கு மோசமாக போச்சு. அந்த சமயத்தில் பாண்டியா தான் வந்து கை கொடுத்தாரு. கடைசி நேரத்தில் பாண்டியா எடுத்த முப்பத்தி ரெண்டு ரன்கள் தான் வந்து எங்களோட வெற்றிக்கு வந்து உதவுச்சு. பாண்டியா மட்டும் அந்த நேரத்தில் சொதப்பியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆர்சிபி அணி வந்து எளிமையாக இந்த இலக்கை வந்து அடிச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த வகையில் வந்து இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் வந்து Hardik Pandya தான் அப்படின்னு Rohit சர்மா வந்து பேசியிருக்காரு. ஸோ வந்து ஒரு மிகப்பெரிய காயத்துக்கு பிறகு திரும்ப வந்து ஐபிஎல் போட்டியில் இணைஞ்சு Hardik Pandya பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பேக் வந்து கொடுத்துருக்காரு. இந்த விஷயம் வந்து அவருடைய ரசிகர்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.